ஓசூர் அருகே விளைநிலங்களில் கெயில் நிறுவனத்தின் குழாய் பதிப்பை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர்.
கேரள மாநிலம் கொச்சி முதல் தமிழ்நாட்டில் கோவை, கிருஷ்ணகிரி வழியாக பெங்களூரு வரை 294 கிலோமீட்டர் தூரத்திற்கு விளைநிலங்களில் கெயில் நிறுவனத்தின் எரிவாயு குழாய் பதிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஓசூரை அடுத்துள்ள எடப்பள்ளி, சூத்தாளம், இடையநல்லூர் கிராமங்களில் எரிவாயு குழாய்களை பதிப்பதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஏராளமான விவசாயிகளுடன் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் பெருந்திரள் மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாய நிலங்களில் கெயில் என்ற நிறுவனம் விவசாயத்தை அழித்தொழித்து விவசாய மக்கள் எல்லாம் நாடு ரோட்டில் நிற்கின்ற அவலம் உங்களுக்கு தெரியலையா?
அப்போது விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர்ணா போராட்டம் தொடர்ந்ததால் ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாத் தலைமையிலான போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.